annur பேரூராட்சிக்குட்பட்ட sellanur, கவுண்டம்பாளையம், allikulam, குமாரபாளையம், நாகமாபுதூர், சொக்கம்பாளையம் ஆகிய பகுதிகளில் பார்த்திங்கன்னா தொகுப்பு வீடுகள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. அங்கே குடிசை வீடுகளும் இன்னும் இருக்குது. அந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகள் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவுமே damage ஆகிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீதம் வீடுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரூஃபிங் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப damage ஆகி விழுகிற கண்டிஷனில் இருக்குது.
அல்லிக்குளத்துலேருந்து நாங்கள் நிறைய பேர் வீடு இல்லாமல் இருக்கோம். வீடு இல்லாமல் ஒரு ஐம்பது வருடங்களாக எந்த வசதியுமே இல்லை எங்களுக்கு. இட வசதி எதுவுமே எங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது குழந்தைகளுக்கு வர்ற போக பஸ் வசதி இல்லை. எந்த வசதியுமே அல்லிக்குளத்தை பொறுத்தளவு, ரெண்டாவது வார்டு பொறுத்தளவு எந்த வசதியுமே எங்களுக்கு இல்லை. ஊர் பொதுமக்கள் வந்து பூரா குடிசை வீட்டில் தான் வாழ்கிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே மண் வீடாக தான் இருக்குது. ஒரு முந்நூற்றி ஐம்பது ஐம்பது வீடு இருக்குது. எல்லாம் அதில் பாதியெல்லாம் நூற்றம்பது வீடெல்லாம் மண் வீடாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸுக்கு முன்னாடி ஒரு பாட்டி ஒன்று மண் மண் வீடு சரிஞ்சு இறந்துட்டாங்க. அப்போ போய் அப் அப்போ போய் மனு கொடுத்துமே யாரும் வந்து ஒன்றும் கண்டுக்கவும் இல்லை, ஒன்றுமே இல்லை. நாங்கள் எத்தனையோ நடை நடந்து நடந்தும் பார்த்தாச்சு.
ரொம்ப மோசமாக இருக்குது. செவுரெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. மழை வந்து மேல் கூரையெல்லாம் இந்த கம்பியெல்லாம் அப்படியே தெரியுது. காங்கிரீட் போட்டு தொண்ணூத்தெட்டில் காங்கிரீட் போட்டதுங்க சார். இது வரைக்கும் அது யாரும் நாங்கள் சரி செஞ்சு வீட்டில் இருக்கிற மாதிரி இல்லை. அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. நாங்கள் ரொம்ப கூலிக்காரரு, வாழ்வாதாரமே எங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது.
கூலி வேலை தான் மாட்டுக்கிறோமுங்க. கூலி வேலைக்குனாலுமே நம்மளுக்கு வந்து டெய்லி ஒரு நானூறு அவ்வளோதான் வருதுங்க. கூலி வேலையே நானூறு தான் வருதுங்க. இந்த அளவுக்கு வச்சு நம்ம குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு வழி இல்லை. நம்ம குழந்தைங்களுக்கு படிக்கவும் வைக்கணுங்க. அந்த வீடு நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுங்க? அந்த வீடு ரன் பண்ணுறதுக்கு வழி இல்லாமங்க முடிஞ்ச அளவுக்கு இதுலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறோமுங்க. பத்துக்கு பதினாறு வீடுங்க. ரெண்டு குடும்பம் ஒரே கா நேரம் இருக்கிற நிலமை தான் நம்ம வந்துருக்குதுங்க. மேலே இருந்துங்க தூங்கும் போதுங்க குழந்தைங்க படுத்துக்கிறாங்க. அந்த ரெண்டு அடி மூணு அடி வந்துங்க மேலே இருந்து அப்படி பொத்துன்னு விழுகுதுங்க. அந்த குழந்தைங்க வந்து தூங்கிட்டு இருக்கும்போதுங்க மண்டபம் வந்தால் வந்து டெத்தாக சான்ஸ் கூட இருக்குதுங்க.
மழை வந்தாவே எங்களுக்கு பயமாக இருக்குது. வீடு கீடு விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடு தான் நாங்கள் மழை வந்தாவே நாங்கள் பயத்தோடு தான் இருக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ வந்து மழை வந்தால் வந்துங்க நம்ம ஒரு மண்டபத்தை தேடியோ ஒரு ஸ்கூலை தேடியோ போக வேண்டியிருக்குதுங்க. இதுதான் நிலமைங்க, இப்போ நிலமைங்க.
கண்ணுக்கால் தெரியாமல் படத்தில் உட்காந்து சீரழிச்சிருக்குறோம். எங்களுக்கு நல்லா பண்ணி கொடுக்கணும் சாமி. அதான் நாங்கள் கேட்குறோம், வீடு வசதி பண்ணி கொடுக்கணுங்க.
எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோங்க, மழை பெஞ்சா பள்ளிக்கூடத்துக்கு போய் படுத்து எழுந்திரிச்சு வரோமுங்க. எங்களுக்கு எப்பயும் எங்கள் வீடு ரெடி பண்ணி கொடுத்தா போதும் சாமி.
இந்த மாதிரி கண்டிப்பாக எங்களுக்கு இந்த வீடு ரெடி பண்ணி கொடுத்தே ஆகணுங்க. இல்லைன்னா அந்த கேரளாவிலாட்டம் எங்களையும் அடிச்சுட்டு போகும் ஒரு நாளைக்கு நாள் ஒரு நாளைக்கு. அப்போ வந்து தூக்கிட்டு போய் வேணாம் அமுத்துங்க.
தண்ணி வராது, போட்டு அமுத்துங்க.
அப்போ வந்து அந்த தோண்டி எடுத்துகிட்டு போய் தூரம் வீசிட்டு வரலாம். அதுதான் நடக்கும்.
தண்ணி வராதுங்க, ஆனால் அமுத்திடு.
ஆனால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே தான் கொடுத்தாகணுங்க சார்.
தாலுக்கா ஆஃபீஸ் கொண்டு போய் கொடுத்தோம், கோயம்புத்தூர் தாலுக்கா ஆஃபீஸ் கொண்டு போய் கொடுத்தோம். எத்தனையோ நட நடந்துட்டோம். யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் படாத பாடு படுறோம். மழை பெஞ்சிட்டு இங்கே உழுகுமா அங்கே உழுகுமா தெரியல. யாரும் ஒன்றும் கண்டுக்கிறதில்ல. நிறைய அதிகாரி வர்றாங்க, பார்க்குறாங்க, போயிடுறாங்க. யாரும் எந்த பெட்டிஷனும் எடுக்கிறதும் இல்லை. இந்த வீட்டுக்கெல்லாம் நீங்கள் தான் கவனித்து எங்களுக்கு வழிகாட்டணும்.
எங்கள் தாழ்த்தப்பட்டோருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி அந்த வீடுகள்லாம் கொஞ்சம் நல்ல முறையில் அமைச்சு தர்ற மாதிரி நாங்கள் கேட்குறோங்க.
பொதுமக்கள் வந்து அதை நான் அவங்களுக்கு எதை நிவாரணம் பண்ணி கொடுக்க சொல்லி பல முறை கேட்டிருக்காங்க. அவங்களோட கோரிக்கையின் அடிப்படையில் ஒவ்வொரு வீட்டோடைய ஃபோட்டோஸு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து நாங்கள் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ராசா அவர்களிடமும் எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் முத்துசாமி அண்ணா அவர்களுக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணா அவர்கிட்டையும் கொடுத்து நாங்கள் இதுக்கு வந்து உடனே நிதி ஒதுக்கீடு சொல்லி சொல்லி கேட்டிருக்கோம். அவங்க வந்து அதை துறை ரீதியாக அந்த கோரிக்கையை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ அது வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற க இருக்கிற ஊராட்சிகளெல்லாம் பார்த்திங்கன்னா கனவு கனவு கலைஞரோட கனவு திட்டத்தின் மூலிமா மூணு லட்சத்து பத்தாயிரம் ரூபா ஒதுக்கி ஒரு பட்டா இருந்து குடிசையாக வீடு இருந்தால் அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த திட்டம் வந்து நகர்ப்புறத்தில் இருக்கிற பேரூராட்சி பகுதியில் இருக்கிற எங்கள் பகுதிக்கு வேணும்னு நாங்கள் கேட்டிருக்கோம். அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த திட்டம் வந்துச்சுன்னா நம்ம பேரூராட்சிக்கு உட்பட்ட இருக்கிற இடத்துல பட்டா அவங்களுக்கு இருந்து குடிசை வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்த்தலான்ட்டு இருக்கோம். இந்த damage ஆன வீடுகளுக்கு பராமரிப்பு பணிகளுக்கும் இல்லை அந்த வீடை வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு புது வீடு கட்டி கொடுக்குறக்கும் நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்ய அரசு தமிழக அரசோட கோரிக்கை வச்சுருக்கோம். அந்த அமைச்சர் வந்து இதை முதல்வர் கவனத்துக்கு எடுத்து சொல்கிறேன்னு கொண்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த கோரிக்கையை முதல்வர் ஏற்று எங்களுக்கு நி நிவாரணம் வழங்கும் பட்சத்தில் annur பேரூராட்சிக்குட்பட்ட முந்நூறு குடும்பங்கள் இதன் மூலமாக பயன்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.